அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. படைப்பினங்களின் இரட்சகன் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்காக நோயிலே இருந்து பாதுகாப்பு கோர முற்படுகின்ற போது, யா அல்லாஹ், மக்களை இரட்சிப்பவனே, துன்பத்தை போக்கி இவருக்கு குணமளித்திடுவாயாக என்று கூறுகின்ற இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஏழு நான்கு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் நாயன் என்று தமிழில் பொருள் கொள்ளப்படுகிறது. படைத்து வளர்த்து தகுந்த முறையில் பக்குவப்படுத்துபவன் என்றும் மொழிபெயர்க்கப்படுகிறது. வேதமறை குர்ஆனில் திரும்ப திரும்ப இடம்பெற்றிருக்கக்கூடிய சொற்களில் ஒன்றுதான் இரட்சகன் என்று பொருள் தரக்கூடிய ரப்பு என்ற வார்த்தையாகும். இந்த சொல் இதன் பிற துணை சொற்களுடன் இணைந்து ஏறத்தாழ சுமார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தடவைகள் வேதமறை குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிறது. குர்ஆனின் பல சொற்கள், அவை சொற்கள் மட்டுமல்ல, அவை ஒவ்வொன்றும் ஒரு கருத்தாக்கம் என்று கூட நாம் சொல்ல முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, அல்லாஹுடைய தூதரே, மிக உயர்வானவனாகிய உமது இரட்சகனின் பெயரை நீ புகழ்ந்து துதி செய்வீராக. அவனே எல்லா படைப்புகளையும் படைத்து அவற்றை ஒழுங்குபடுத்தியவன். அவனே அவற்றுக்கு வேண்டி சகலவற்றையும் நிர்ணயம் செய்து அவற்றை அடையக்கூடிய வழிகளையும் அவற்றுக்கு அறிவித்தான். அல் குர்ஆன் சூரத்துல் அலா வசனம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்கள் தெளிவுபடுத்தி காட்டுகின்ற இந்த செய்தி. இதிலே அல்லாஹ் படைத்தான் என்று பொருள்படக்கூடிய வார்த்தையையும், செம்மைப்படுத்தினான், நிர்ணயித்தான், வழிகாட்டினான், இந்த நான்கு விதமான பொருள்களை தரக்கூடிய செய்திகளையும் சொல்லி தந்திருக்கிறான். இந்த மொழிபெயர்ப்புக்கள் அனைத்துமே நிறைவானவை அன்று. இதனை ஓரளவுக்கேனும் விளக்குவதாக இருந்தால் இவ்வாறு சொல்லலாம். அல்லாஹ் தனது படைப்புக்கள் ஒவ்வொன்றையும் எந்த ஒரு முன்மாதிரியும் இன்றி அவனே படைக்கிறான். அவனே அந்த படைப்பின் தன்மைகள் அனைத்தையும் முடிவு செய்து முழுமையாக உருவாக்குவான். பின்னர் அந்த படைப்பு சென்றடைய வேண்டிய இலக்கினை தீர்மானிக்கிறான். அடுத்து அந்த படைப்புக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் இலக்கை நோக்கி அதற்கு நேரான வழியையும் அல்லாஹ் காட்டித் தருகிறான். இப்படி இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவனுக்கு உண்டான சகலவிதமான ஆற்றல்களையும் அல்லாஹ் தன்னுள்ளே பெற்றிருக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹ் தன்னை இரட்சகன் என்று சொல்கின்ற அந்த ஒரு விஷயத்தை மிகவும் மகிழ்ச்சியோடு பார்க்கிறான். எப்படி என்றால், அல்லாஹுவை குறிக்கின்ற ரப்பு என்னும் சொல் வேதமறை குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் நமக்கு அளிக்கின்ற அருட்கொடைகளோடு இணைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய இரட்சகனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்து கொண்டிருப்பீராக என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் தொண்ணூற்றி மூன்று வசனம் பதினொன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இது என்னுடைய இரட்சகனின் அருட்கொடையாகும் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற அந்த வசனங்களையும் நாம் வேதமறை குர்ஆனிலே பார்க்க முடிகின்றது. இப்படி தனக்கு உண்டான ஆற்றலை, வலிமையை அல்லாஹ் பல வகையிலே வெளிப்படுத்தி கொண்டு இந்த உலகத்தை படைத்து பரிபாலிப்பதிலே அவன் பரிபூரணத்துவம் பெற்றவனாக திகழ்கிறான் என்கின்ற அந்த உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.